மத்தேயு 19வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். ஒரு மிகுந்த ஐஸ்வர்யவான், ஒரு வாலிபன் ஒருத்தர் வந்து ஆண்டவர்கிட்ட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசுவின் இடத்துல வந்து அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அநேக காரியத்தை சொல்லுகிறார். அவன் சொல்கிறான், சிறு வயதில் முதற்கொண்டே எல்லா கற்பனைகளையும் நான் கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், கடைசியாக எல்லாவற்றையும் விற்று உன் பொக்கிஷ பரலோகத்தில பொக்கிஷம் உண்டாயிருக்கும்படி எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு என்று கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார். அவன் இந்த வார்த்தை கேட்ட பொழுது துக்கமாய் அவரை விட்டு போகிறதை நாம் இந்த சம்பவத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த கடைசி காலத்துல கர்த்தரை நாம் விடாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு தலைப்புல இந்த செய்தியை நான் சொல்லலாம் என்று வாஞ்சிக்கிறேன். கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டு என்ற தலைப்பிலே இந்த செய்தியை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய சமூகத்துல அந்த வாலிபன் அவனே தான் வந்தான். ஆனா அவனே துக்கமாய் போய்விட்டான். ஆனால் நாமளும் காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்த நம்மளை கர்த்தர் தேடி வந்தார், நம்மளை அபிஷேகித்தார், ரட்சித்தார், ஞானஸ்நானம் தந்தார். இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை விடாமல் பற்றி கொண்டிருப்பது அவருடைய கிருபை. நம்முடைய சொந்த இஷ்டம் இல்லை, சொந்த பிரயாசம் அல்ல, சொந்த ஞானம் அல்ல, இம்மட்டும் கர்த்தருக்குள்ள நம் பிழைத்திருப்பது ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யமான ஒரு பாக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருந்த அநேக பரிசுத்தவான்கள் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், அநேக நன்மைகளை பெற்றார்கள். அது குறித்து ஒரு சில காரியங்களை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருந்தால் ஒரு சில நன்மைகள் இந்த இடத்துல நாம் பார்க்கலாம். முதலாவதாக, கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்கள் ஜெயிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுவார்கள். பவுலுடைய வாழ்க்கையில ரோமர் 8வது அதிகாரம் 36வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? மரணமோ துன்பமோ வியாகுலமோ என்ன வந்தாலும் கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று இந்த இடத்துல நாம் ரோமர் 8வது அதிகாரத்துல அந்த கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம். இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று அந்த வசனம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறோம் அவரை விடாமல் பற்றி கொண்டிருக்கும் பொழுது. துன்பம் வந்தாலும் சரி, உபத்திரம் வந்தாலும் சரி, நிர்வாணம் வந்தாலும் சரி, நாசமோசங்கள், பட்டயங்கள் எல்லாம் வந்தாலும் கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்ற நிலவரத்துல நாம் ஜீவிக்கும் பொழுது உண்மையாவே நாம் ஜெயிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். கர்த்தராகிய இயேசு கூட வெளிப்படுத்தின விசேஷத்துல அவர் இப்படியாய் சொல்லுகிறார், நான் ஜெயங்கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறோனோ அவனும் என்னோடு சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த பூமியில கர்த்தரை விடாமல் நாம் எந்த சூழ்நிலையிலும் அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரோடு கூட நாம் இருக்கிற ஒரு பாக்கியத்தை ஜெயிக்கிற ஒரு பிள்ளைகளாய் காணப்படுகிற கிருபையை கர்த்தர் நம்ம தருகிற தேவனாய் இருக்கிறார். அதாவது எனக்குள் அவர், நான் அவருக்குள் என்ற நிலவரத்தில் ஒவ்வொரு நாளும் அவருடைய சிந்தையோடு அவருடைய நினைவோடு நாம் காணப்படும் பொழுது உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் தருகிற தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துவை விடாமல் பற்றி கொண்டிருக்கிற ஒரு நிலவரம் நமக்கு தேவைப்படுகிறது. கானானிய ஸ்திரீக்கு விடாமல் அவர் பின்தொடர்ந்தார் என்று பார்க்கிறோம். கடைசியில நன்மை பெற்றுக்கொண்டார், அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக ஒரு காரியத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். அவரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு தங்களை பலப்படுத்திக் கொள்வார்கள். என்ன சூழ்நிலை வந்தாலும் தங்களை பலப்படுத்திக் கொள்வார்கள். பேதுரு கூட ஆண்டவரை சிலுவையிலே அறையக்கூடிய சூழ்நிலையில பார்க்கும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், அதுக்கு முன்பாக நான் மரித்தாலும் நான் உம்மை விட்டு மரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் உம்மை விட மாட்டேன், உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றெல்லாம் இயேசுவோடு அவர் வாக்கு பண்ணுகிறார். ஆனாலும் ஒரு க்ஷண பொழுதிலே ஒரு சூழ்நிலையில அந்த வேலைக்காரியின் முன்பாக மறுதளிக்கிறார். அந்த மனுஷனை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிறார். ஆனாலும் விடல. அந்த மத்தேயு 26வது அதிகாரம் அந்த 75வது வசனத்துல மிகவும் மனங்கசந்து அழுது தன்னை பலப்படுத்தி கொண்டார் என்று பார்க்கிறோம். வீழ்ச்சி வந்தது, ஆனாலும் அதிலே விழுந்து போகல. திருப்ப தங்களை பலப்படுத்தி திருப்ப அந்த பழைய அனுபவத்திற்காக அவர் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல தாவீது கூட 2 முறை விழுகிறார். உரியா மனைவியோடு விழுகிறார், ஜனத்தை தொகையிடுகிறார். 2 சம்பவத்துல அவர் ரொம்ப வேதனைப்படுகிறார், நெருக்கப்படுகிறார். ஆனாலும் சங்கீதம் 51ல வாசிப்பது போல கர்த்தரோடு அவர் அறிக்கை பண்ணி மீண்டுமாய் தன்னை பலப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். நிறைய நஷ்டங்கள் வந்தது, ஆனாலும் தங்களை பலப்படுத்திக் கொண்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனத்துல ரொம்ப அதாவது தங்களுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறார். ஆனாலும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி ஸ்திரப்படுத்தி கர்த்தரை மாத்திரம் பற்றி கொண்டு காணப்பட்டபடியால் தான் அவர் தங்களை பலப்படுத்திக் கொள்கிற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட அநேக வியாதிகள், கஷ்டங்கள், ஒரு அதைரியமான சூழ்நிலைகள் வந்தாலும் சோர்வு காணப்பட்டிருக்கிறது. ஜெபம் நம்மளை விட்டு குறைந்து போகிறது, விசுவாசம் குறைந்து போகிறது, கர்த்தருக்காக நிற்கிற அந்த ஒரு வைராக்கியங்கள் கூட குறைந்து போகிற சூழ்நிலையை நாம் அநேக நேரத்துல பார்க்கிறோம். உலகத்தின் காரியங்கள் மேற்கொள்வது அநேக இடங்களில் பார்க்கிறோம். ஆனால் இப்ப முற்பிதாக்கள், பழைய பரிசுத்தவான்கள் சூழ்நிலை மாறுதலா இருந்தாலும், தங்களுக்கு பலன் இல்லாமல் போகுமட்டு அழுகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தாவீது பலப்படுத்தி கொண்டான் என்று நாம் வாசிக்கிறோம். அதனால கர்த்தரை நாம் இன்று காலை வேளையிலே ஒவ்வொரு நாளும் அவருடைய காரியங்களிலே நாம் விடாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு சொத்து வாங்கினா அதை விடவே மாட்டோம். அதை விடுவோமா? அது போலதான் அந்த சொத்தை தந்த தேவனை நாம் ஒரு நாளும் விடக்கூடாது. அவர் பெரியவர். கர்த்தரை நாம் விடாமல் பற்றி கொண்டிருப்பது நமக்கு முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ரூத்தருடைய வாழ்க்கையில நகோமியை விடாமல் பற்றி கொண்டிருந்தார். முடிவிலே அவர் உயர்த்தப்பட்டார் என்று வாசிக்கிறோம். இந்த காலவேளையில் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கலாம், வேதனையான சூழ்நிலைகள் இருக்கலாம். கர்த்தரை மாத்திரம் நான் நம்பி ஜீவிக்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த லூக்கா 15வது அதிகாரத்துல அந்த கெட்ட குமாரன் சம்பவத்தை வாசிக்கும் பொழுது அந்த மூத்த குமாரன் சொல்லுகிறார், நான் இவ்வளவு காலம் உமக்கு நான் ஊழியம் செய்தேன், உமக்கு கீழ்ப்படிந்திருந்தேன், எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட தரவில்லைன்னு சொல்ல அவர் வேதனைப்பட்டான். ஆனா அந்த இடத்துல அந்த எஜமான் சொல்லுகிறார், நீ எப்பொழுது என்னோடு இருக்கிறபடியால் என்னோடது எல்லாம் உன்னோடது என்ற ஒரு பங்கை, ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அதுபோலதான் சூழ்நிலைகள் மாறலாம், கண்ணீரான சூழ்நிலைகள் வரலாம். கர்த்தரை மாத்திரம் விடாமல், இதற்கு தான் கர்த்தருடைய வசனங்கள் பைபிள் நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிற அநேக திருஷ்டாந்தங்களை பார்ப்பதற்காகவும், ரோமர் 12 பாவமான யாவற்றையும் நம்ம சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் எல்லா சூழ்நிலையும் விட்டு பொறுமையோடு நாம் ஓடக்கடுவோம்னு சொல்லி கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். பல சூழ்நிலைகளை வழியாக போகலாம், பல கஷ்டங்கள் வழியாய் போகலாம், வேலையில ஒரு துக்கமான சூழ்நிலையில வழியில போகலாம். ஆனா கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தரை எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று நம் வேதத்துல வாசிக்கிறோம். எந்த மரணமே வந்தாலும் நம்மளை மேற்கொள்ள முடியாது. நாம் ஜெயித்தவர்கள், நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். இரண்டாவது, கர்த்தரை விடமாட்டேன் என்று பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்களையும் பலப்படுத்திக் கொள்வார்கள். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்ல வாஞ்சிக்கிறேன். கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தேவைகளை சந்திப்பார். கர்த்தருடைய ஆண்டவருடைய சீசர்கள் அப்ப அவங்க இப்ப வழி பிரயாணத்துல பாதரட்சி இல்லை, பணங்கள் இல்லை, ஆனாலும் ஒரு குறைவு இல்லாமல் இருந்துச்சு, ஒரு கஷ்டமும் இல்லாம இருந்துச்சு. அந்த வசனத்தை கூட லூக்கா 22:35 வாசிக்கலாம். ஒரு குறைவு இல்லை என்று அந்த சீசர்கள் சொல்லுகிறார்கள். அதுபோல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்கிற தேவனா இருக்கிறார். பேதுரு மீன் இல்லாம நைட்டு ஃபுல்லா, ராத்திரி ஃபுல்லா அவர் வலையை போட்டு ஒரு மீனையும் கிடைக்கல. அநேக அனுபவம் உள்ளவர் தான். ஆனா கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த வலையை போட்ட பொழுது வலை கிளியத்தக்கதாக மீன்களை பிடித்தார் என்கிற நம் சம்பவத்தை நாம் வாசிக்கலாம். அவருக்கு எல்லா அனுபவம் தெரியும். ஆண்டவர் சொன்ன அதே இடத்துல அவர் வலையை போட்டிருப்பார். ஆனா அவர் ஒன்றுமே மறுக்கல, ஒன்றுமே சொல்லல. இந்த வழியா தான் போய் இப்ப வலையை போட்டேன், திருப்பி ஆண்டவர் இதுல போட சொல்றாரு அப்படிலாம் அவர் ஒன்றுமே நினைக்கல. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அந்த வலையை போட்டார். வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை அவர் பிடித்தார் என்று பார்க்கிறோம். பேதுருவை போல நம்முடைய வாழ்க்கையில அனுபவங்கள் இருக்கலாம், திறமைகள், ஞானங்கள் இருந்தாலும் கர்த்தர் நடத்துற அந்த பாதையில நாம் பொறுமையாய் ஓடும் பொழுது உண்மையாவே நம்முடைய தேவைகளை கர்த்தர் அபரிவிதமாக சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர், எல்லா சூழ்நிலைகளும் பார்க்கிற ஒரு தேவன். அவர் காதை உண்டாக்கினவர், அவர் காது கேளாரோ, கண்ணை உண்டாக்கிறவர் காணாரோ, இப்படியெல்லாம் சங்கீத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட இருப்பேன் என்று சொல்லி மத்தேயு 28:20 நாம் வாசிக்கிறோம். முடிவு பரியந்த கர்த்தர் நம்மளோடு கூட சகல நாட்களிலும், அதாவது வருஷத்துல 365 நாள், மாசத்துல 30 நாள், ஒரு நாளில 24 மணி நேரம், ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிற தேவனா இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மளை மறக்க மாட்டார். கர்த்தரை மாத்திரம் நம்பி கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும், இப்படிலாம் சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதனால இந்த காலவேளையில கர்த்தரை விட்டாமல் பற்றி கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் தர வாஞ்சையாய் காணப்படுகிறார். நம் கர்த்தரோடு கூட இசைந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய தியானத்திலையும் வேதத்தை வாசிப்பதிலும் அவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறதிலும் ஆவியில நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசுகிறதிலையும் கர்த்தரை துதிக்கிற துதியிலும் காணப்படும் பொழுது பாருங்க, மாறி போகிற பிரச்சனையை வைத்துக்கொண்டு மாறாத நேசரை நாம் விட்டு விடக்கூடாது. பிரச்சனைகள் கண்டிப்பா மாறி போகிறோம். பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு மாறாத நேசரை நாம் விட்டுவிடக் கூடாது. நான்காவதாக ஒரு காரியத்தை சொல்ல வாஞ்சுகிறேன். கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்கள் ஜெயித்த கிறிஸ்துவை பார்ப்பார்கள், ஆண்டவரை பார்ப்பார்கள். மகதலேனா மரியாள் அவரோட வாழ்க்கையில 7 பிசாசுகள் இருந்தது. அந்த 7 பிசாசுகளை கர்த்தராகிய இயேசு துரத்தி இருந்தார். ஆனால் இயேசு மரித்த பொழுது அவரை பார்க்க வேண்டிய ஒரு வாஞ்சையோட காலையிலே அதிகாலையிலே கல்லறையில வந்து முதல் முதல் தரிசனம் பெற்றவள் அந்த மகதலேனா மரியாள். பாருங்க, இயேசுவை பார்த்தார். நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒரு வாஞ்சையோடு காணப்படும். இந்த சகேயு பாருங்க, அவருடைய வாழ்க்கையில எப்படியாகிலும் இயேசுவை பார்க்க வேண்டிய ஒரு வாஞ்சை பாருங்க. கர்த்தர் அவருடைய வீட்டுக்கே போய் அவரை ஆசீர்வதித்தது என்பதை பார்க்கிறோம். காலையில கர்த்தரை விடாமல் என்ன சூழ்நிலை இருக்குதோ, யாரை பார்க்கிறோமோ, எதை செய்யறோமோ அது முக்கியமில்ல, கர்த்தருடைய சமூகத்தை பார்க்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய காரியங்களிலே நாம் அவரை மாத்திரம் பார்த்து ஜீவிக்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நம்முடைய ஜெப வேளையில அவரை பார்க்கலாம். நம்ம நெருக்கடியான சூழ்நிலையில கர்த்தருடைய உதவியை நாம் பார்க்கலாம். அநேக பரிசுத்தவான்களுடைய சாட்சியை கேட்கலாம். நெருக்கடியான சூழ்நிலை கர்த்தருடைய சமூகத்தையும் கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய கிருபையும் அவருடைய அற்புதத்தையும் பார்த்திருக்கிறார்கள்.
நம்முடைய வாழ்க்கையில அவரை மாத்திரம் அண்டி அவரை மாத்திரம் விடாமல் பற்றி கொண்டிருந்து நாம் செயல்படும் பொழுது உண்மையாகவே கர்த்தரை நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். கடைசியாக கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிற வருகையிலே காணப்படுவார்கள். வயலில் இருப்பவன் தன் வஸ்திரத்தை எடுத்து கொள்ள திரும்பாதிருக்க கடவன் சொல்லி மத்தேயு 13வது அதிகாரம் 16 வசனத்துல வாசிக்கிறோம். லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தால் எகிப்து உப்புத்தூணாய் மாறினார். நம்முடைய வாழ்க்கையில பின்மாற்றம் வேண்டாம், பின்னாய் திரும்பி பார்க்கிற நிலவரம் வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்முடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று வசனத்துல வாசிப்பது போல அவரை நோக்கி அவரை மாத்திரம் சங்கீதம் 99 வாசிக்க கேட்டது போல அவர் பரிசுத்தமுள்ள தேவன், கர்த்தர் சியோனில் பெரியவர், கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். இப்படிலாம் அவருடைய மாட்சிமை மகத்துவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தரை நம்பி கர்த்தரை மாத்திரம் சார்ந்து நாம் கர்த்தரை நோக்கி நாம் ஓடும் பொழுது உண்மையாகவே அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் காணப்படலாம். 10 கன்னிகைகள், அதுல 5 பேர் மாத்திரம் ஆயத்தப்பட்டவர்களாய் காணப்பட்டவர்கள். மணவாளர் வந்து விட்டார், 10 பேர் போக முடியல, 5 பேர் மாத்திரம்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. நாம விழித்திருந்து அவருடைய சமூகத்துல கர்த்தர் எப்போது வருவார்னு சொல்லி நமக்கு தெரியாது. அவருடைய வேலையை குமாரனும் அறியார் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேலைக்காக காத்திருப்போம், கர்த்தரை விடாமல் பற்றி கொள்வோம். கர்த்தர் கண்டிப்பாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்கள் ஒரு ஜெயிக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். தங்களையே பலப்படுத்திக் கொள்கிறவர்களாய் காணப்படுவார்கள். தங்களுடைய தேவைகளை சந்திக்கப்படும். ஜெயிக்கிற கிறிஸ்துவை பார்ப்பார்கள். கிறிஸ்துவின் வருகையிலே அவருடைய பங்கு காணப்படும். நாம் கர்த்தரை மாத்திரம் விடாமல் பற்றி கொண்டிருந்து அவருடைய சமூகத்திலே நித்தமும் காத்திருக்கிற பிள்ளைகளா இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம அழைக்கிற அந்த செய்தி கேட்டு கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில பலவிதமான காரியங்கள் காணப்பட்டன. கர்த்தருடைய சமூகத்துல நித்திய பேரின்பம் உண்டு, பரிபூரண ஆசீர்வாதங்கள் உண்டு. அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அவருடைய வல்லமையை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல காத்திருந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். முற்பிதாக்கள் யோபு சொல்கிறார் பாருங்க, அப்ப பயங்கரமான சூழ்நிலை, கடினமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை. ஆனால் அவர் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் அவர் பார்ப்பேன் என்றெல்லாம் அவர் அறிக்கை பண்ணுகிறார். அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்களே அவரை நான் பார்ப்பேன்.
இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரங்கள் எனக்கு சோர்ந்து போகிறது என்றெல்லாம் அவர் இந்த வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இப்படிப்பட்ட முற்பிதாக்களைப் போல நாமளும் ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய், கர்த்தரை விடாமல் பற்றி கொள்கிறவர்களாய், தாவீதை போல, அந்த பவுலை போல, பேதுரு கஷ்டமான சூழ்நிலை வந்தது, மறுதளித்தான். ஆனால் அப்படியே போகல, யூதாஸ் மாதிரி அப்படியே போகல, திரும்ப மனங்கசந்து அழுது தன்னை பலப்படுத்தி கொண்டான். இந்த காலவேளையில கஷ்டங்கள், வேதனைகள், வியாதியின் கூர் இருந்தாலும் நாம் திடப்படுத்தி கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுவது அவர் ஜெயித்த இயேசுவாய், நமக்கு அற்புதம் செய்கிற இயேசுவாய், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற இயேசுவாய், கர்த்தருடைய வருகை அவரோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மளை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வாய்ப்பை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த ஸ்தாபனத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியங்கள் இன்னும் அதிகமாய் மேன்மேலும் பெருகும்படியாய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.